அன்பார்ந்த நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் மதுசூதனன் கலைச்செல்வன். தினம் ஒரு கதை நிகழ்ச்சியில் இன்று உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி கொள்ளுகிறேன். பாரத தேசத்தின் தொன்மை சிறப்பாய் விளங்கும் வேத பண்பாடு இந்த தேசத்தின் எல்லா எல்லைகளையும் சென்றடைந்திருந்தாலும் ஆங்காங்கே நிலவக்கூடிய பண்பாடு மாற்றங்கள், கலாச்சார தனிமை இதன் மூலமாக ஏதோ சில இடங்களில் சில வேறுபாடுகள் இருப்பது போலே தெரியும். ஆயினும் இந்த வேறுபாடுகளையும் களையும் விதமாக இறைவன் அருளாலே இதிகாச புராணங்களிலிருந்து பெறக்கூடிய செய்திகள் எல்லா பக்கங்களிலும் ஒரே போல் பார்க்கப்படுவதாயும், அது இந்த தூரத்தை வடக்கு தெற்கு என்று இருக்கக்கூடிய தூரத்தை பாலங்களின் மூலமாக ஒன்றிணைக்கக்கூடிய, இரண்டையும் ஒரு சேர அமைத்து தரக்கூடியதான ஒரு கலாச்சாரமாக இருப்பது இதனுடைய தனிச்சிறப்பு. அப்படி வடக்கும் தெற்குமாய் இணைத்து வைக்கக்கூடிய புள்ளியிலே பல்வேறு கலாச்சார காரணிகள் இருக்கச் செய்கின்றன. அதில் ஒன்றாக விளங்கக்கூடிய அகத்திய பெருமானை குறித்துத்தான் இன்றைய நிகழ்ச்சியிலே நாம் பார்க்க இருக்கிறோம். சப்த ரிஷிகளுக்குள்ளே தலைமையானவர், பதினஞ்சித்தர் வரிசையிலேயும் வைத்து போற்றப்படுபவர், பரம சிவபக்தர். இவர் எல்லா வகையான சித்துக்களும் கைவரப் பெற்றவர். அஷ்டமா சித்திகள் என்று சொல்லப்படும் 8 சித்திகளிலும் தலையாய நிலையிலே இவர் இருந்தார். இவர் மூலமாகத்தான் நமக்கு இசை, நாட்டியம் முதலிய நிகழ்த்து கலைகளும், மருத்துவம், களரிப்பயிட்டு, சிலம்பம், வர்மக்கலை என்று இப்படி பல்வேறு தற்காப்பு கலைகளும், சித்த வைத்தியம், வானவியல் சாத்திரம் என்று பலதரப்பட்ட சாத்திரங்களும் கூட கிடைக்கப் பெற்றது. அந்த விதத்தில் எல்லாம் வல்ல பரம்பொருளாய் விளங்கும் சிவபெருமானுடைய பரமபக்தராக திகழும் அகத்திய பெருமான் புலஸ்தியர் என்ற மகரிஷிக்கு ஒரு ஜாடியிலிருந்து தோன்றியவராக, ஒரு கும்பத்திலிருந்து தோன்றியவராக அறியப்படுகிறார். புலஸ்திய மகரிஷி ரிக்வேதத்தினாலே கொண்டாடப்படும் வேத பண்பாட்டு வரிசையிலே வரக்கூடிய மகரிஷி. இவர் பண்டைய 7 ரிஷிகள், சப்த ரிஷிகள் வரிசையிலே ரிக்வேதத்தில் கொண்டாடப்படும் அவர். அவருடைய மகனாகத்தான் அகஸ்தியரை நாம் பார்க்கிறோம். ஆயினும் வினைவசத்தாலே ஒரு பெண்ணின் கர்ப்பத்தில் தங்கி பிறந்தார் என்று இல்லாமல், ஒரு ஸ்திரீயினுடைய கர்ப்ப சம்பந்தம் இல்லாமலேயே ஒரு கும்பத்தில், ஒரு குடத்திலிருந்து தோன்றியவராக குடமுனி என்றும் கும்பமுனி என்றும் கும்பயோனி என்றெல்லாம் அழைக்கப்படும் சிறப்புடையவராய் அகஸ்திய பெருமானை நாம் பார்க்கிறோம். அதனாலே அவருக்கு கர்மவினை என்ற ஒன்று இல்லாமல் இயல்பிலேயே ஞான வடிவினராக அவர் தோன்றி அந்த ஞானத்தின் வெளிப்பாடாய் சிவபக்தி செய்து வந்தார். இவருடைய புராணக் கதைகள் நமக்கு திருக்கைலாய சாரலிலிருந்தே தொடங்குகிறது.
சுவாமியும் அம்மனுமாக திருக்கல்யாணம் செய்து கொள்வதாய் சங்கல்பித்து திருக்கயிலாய மலையிலே அந்த விழாவும் மிகச்சிறப்பான முறையிலே அத்தனை கோடி உயிரினங்களும் எல்லா தரப்பு மக்களும் தேவர்களும் மற்ற சமஸ்த கோடி ஜீவராசிகளும் ஒன்று சேர்ந்து கண்டுகளிக்கும்படியாய் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்க, அந்த திருக்கல்யாணத்திற்காக வேண்டி திருக்கயிலாயத்தில் வடகோடியிலே எல்லோரும் கூடிவிட இந்த பூமி பந்தானது கணம் தாங்காமல் வடபகுதி கீழே தாழச் சென்றது. அதனால் பூமியிலிருந்த சமநிலை சற்று மாறுபட்டு போக உயிரினங்களெல்லாம் துடித்தன. அப்போது சிவபெருமான் அங்கே கூடியிருந்த அத்தனை பேருக்குள்ளேயும் அகத்திய முனிவருக்கு ஒரு கட்டளை பிறப்பித்தார். அதன்படி இந்த பூமி சமநிலை பெற வேண்டுமென்றால் நீ பாரத தேசத்தின் தெற்கு கோடியிலே இருக்கக்கூடிய பொதிகைமலைக்குச் சென்று அங்கே ஏறி இருந்து இந்த பூமியை சரிசமப்படுத்த வேண்டும் என்று ஆணை பிறப்பித்தார். சுவாமியிடம் வணங்கி துதித்த அகத்திய பெருமான், அத்தனை பேரும் இங்கே உங்களுடைய அற்புத திருக்கல்யாண கோலத்தை காண வேண்டி கூடியிருக்க அடியேனுக்கு மட்டும் அந்த பாக்கியம் இல்லாமல் செய்யும்படியாய் இருக்கிறதே சுவாமி என்று விண்ணப்பம் செய்ய, இறைவனோ இவர்களுக்கெல்லாம் இந்த ஒரு முறைதான் திருக்கல்யாண காட்சி வழங்க இருக்கிறேன். ஆனால் நீ செய்யப்போகும் இந்த செயலை மெச்சி நீ செல்லும் வழியெல்லாம் எப்போதெல்லாம் நீ திருக்கல்யாண கோலம் காண வேண்டும் என்று ஆசைப்பட்டாலும் ஆங்காங்கே உனக்கு நான் திருக்கல்யாண காட்சி தருவேன் என்று அருளி செய்தார். அதன்படி அகத்திய பெருமானும் வடக்கே இருந்து புறப்பட்டு தென்திசை நோக்கி நடந்தார் என்றும், வந்தவர் தென்திசையின் நிறைவு பகுதியாய் தமிழகத்தின் தெற்கோடியிலே இருக்கக்கூடிய பொதிகைமலை சாரலிலே உயர்ந்திருக்கக்கூடியதான அகத்தியமலை மேலே ஏறி அந்த குன்றினுச்சியிலே நின்று வடக்கு நோக்கி சிவபெருமானை வணங்கி துதிக்க அங்கேயே அவருக்கு திருக்கல்யாண காட்சி வழங்கப்பட்டதோடு சமநிலை பாதிக்கப்பட்ட நிலை மாறி பூமி பந்து மீண்டும் சீராய் சுழலத் தொடங்கியதாம். இத்தனை அற்புதங்களும் இவர் நிகழ்த்துவதற்கு காரணம் இவர் தவவலிமையாலே பெற்றிருந்த அஷ்டமா சித்திகளும் தான். 8 சித்திகள் என்று சொல்லப்படுவது உடம்பை மிகப்பெரிய அளவிலே பருத்து கொள்ளுதல், இன்னும் ஒன்று உடம்பை மிகவும் சிறிதாக்கி அணுவின் அளவிற்கு குறைத்து கொள்ளுதல், யாராலும் அடைய முடியாத உயர்ந்த நிலைக்கு உயரமாக தன் உடம்பை வளைத்துக் கொள்ளுதலும், குட்டையாக குள்ளமாக தரித்துக் கொள்ளுவதும், காற்றை விடவும் எடை குறைக்கும்படியாய் செய்வதும், காற்றை விடவும் எடை குறைந்து பறக்கும் தன்மையோடு செல்லும் அளவிலும், அந்த வகையில்தான் அகத்திய பெருமான் பல்வேறு அற்புதங்களையும் நிகழ்த்தி கொண்டே வந்தார். அப்படி அவர் செய்த அற்புதங்களுக்குள்ளே ஒன்றுதான் விந்திய மலையின் கர்வத்தை அவர் அழித்தது. தெற்கு நோக்கி எழுந்தருளிய அகத்திய பெருமான் வரும் வழியிலே விந்திய மலையானது மிகவும் உயரமான மலையாக தன்னுடைய கர்வத்தாலே தான் தான் இருக்கும் மலைகளிலெல்லாம் உயரமானவன் என்று கர்வத்தோடு கர்வியாய் காட்சி தர, அகத்திய பெருமான் வந்தபோது அவரை சரியாக வரவேற்று துதிக்காமல் இவன் யாரோ குள்ள முனிவன் என்று ஆணவத்தோடே அகத்திய பெருமானை அணுக அகத்திய பெருமான் தன்னுடைய தவவலிமையாலும் சிவபூஜையின் விளைவாலும் வளர்ந்திருந்த அந்த விந்திய மலை தலை கவிழ்ந்து போகும்படியாகச் செய்து சென்றார் என்று சொல்லப்படுகிறது. அதே போலே கங்கையானவள், கங்கா நதி, அவளும் தன்னை போலே புனிதத்தன்மை உலகிலேயே யாருக்கும் இல்லை, தன்னை நாடி வந்துதான் அத்தனை பேரும் குளித்து முடித்து தன்னாலே சுத்தம் செய்து கொள்ளுகிறார்கள் என்றொரு அகந்தை சேர்ந்திருக்க, அவ்வப்போது இந்த ஆணவம் தலையெடுத்ததால் வெள்ளமாக புறப்பட்டு வந்து அங்கே இருந்த பகுதிகளையெல்லாம் அடித்துச் சென்ற கங்கைக்கு அறிவுரை கூறி அவளை 12 ஆண்டிற்கு ஒரு முறை தெற்கு தேசத்திலே காவேரி வளம் கொழிக்கக்கூடிய பொன்னினன் நாட்டின் நடுவில் இருக்கும் கும்பகோணம் திருத்தலத்திற்கு மாசி மாத மகநட்சத்திரம் கூடிய நாளிலே கங்கையோடு கூட அவளுடைய தங்கைகளான ஏனைய நதிகளும் வந்து சேர்ந்து தென்திசைக்கு கங்கையாய் கூறப்படும் காவேரியிலே அவர்கள் மகாமக தீர்த்த கட்டத்தில் மூழ்கி எழுந்து அதன் மூலமாக தாங்கள் சேகரித்து வைத்திருந்த வினைகளெல்லாம் தீர்ந்து போகும்படியாகவும் ஆசீர்வாதம் செய்தார். தென்னகத்திலே வாதாபி என்றொரு பகுதியை அடைந்தபோது அங்கே வாதாபி வில்வலன் என்று இரண்டு அசுரர்கள் சகோதரர்கள் அந்த பகுதியிலே காட்டில் தவம் செய்து கொண்டிருந்த ரிஷிகளையெல்லாம் பிடித்து உயிரோடு புசித்து வந்தார்கள் என்ற செய்தி கேட்டு அவர்களை தண்டிக்கும் பொருட்டு அகத்திய பெருமான் அந்த பிரதேசத்திற்கு எழுந்தருளினார். வந்தவர்கள் இருவரும் அசுரர்கள் அகத்திய பெருமானை பார்த்த மாத்திரத்தில் பக்தர்கள் போலே வேடமணிந்து அகத்திய பெருமானை தங்களுடைய ஆசிரமத்திற்கு எழுந்தருளி அங்கே உணவு பெற்றுச் செல்ல வேண்டும் என்று வேண்டி கேட்டுக்கொண்டார்கள். அகத்திய பெருமானும் இவர்களுடைய மாயாஜால தந்திரங்களெல்லாம் அறிந்து கொண்டு இவருக்கு பாடம் புகட்ட எண்ணி அந்த ஆசிரமத்திற்கு விருந்தினராக எழுந்தருளினார். சென்றவர் முன்பாக வில்வலன் வாதாபியை தன் மாயாசக்தியாலே ஒரு மாம்பழமாக உருமாற்றி அதை கொண்டு வந்து அகத்திய பெருமான் முன்பாக வைத்தார். அகத்திய பெருமான் அதில் இருப்பவர் வாதாபிதான், அந்த அசுரன்தான் என்பதை அறிந்து கொண்டு அந்த பழத்தை ருசித்து உண்பது போலே உண்டு முடித்து தன்னுடைய கைகளாலேயே தன்னுடைய வயிற்றை தடவியபடி வாதாபி ஜீரணமாகட்டும் என்று சொல்ல அந்த முனிவரினுடைய வாக்கு பலித்து போகும்படியாய் வாதாபியானவன் அவர் வயிற்றுக்குள்ளேயே ஜீரணித்துப் போனானான். உள்ளே சென்ற தன்னுடைய அசுர உடன்பிறப்பு வயிற்றை கிழித்து கொண்டு வெளியேறுவான் என்று காத்திருந்த வில்வலனுக்கு ஏமாற்றமே மிஞ்சியது. அவன் கதறி துடித்து அகத்திய பெருமானிடம் வேண்டி கேட்டுக்கொள்ள தாங்கள் செய்த அந்த பாவகாரியத்திலிருந்து மீளும் பொருட்டு இனி மாமிசபட்சணம் செய்வதில்லை என்றும் தென்திசையிலே இருப்பவர்கள் இவர்களிடமிருந்து பாடமாக அறிந்து கொண்டு மாமிசபட்சணம் செய்வதை தவிர்த்தலே அவர்களுக்கு நல்ல சிந்தனைகளை ஏற்படுத்தி தரும் என்று உபதேசம் செய்து நகர்ந்தார்.
இப்படி வரும் வழியிலெல்லாம் பல்வேறு அற்புதங்களை நிகழ்த்தி கொண்டு வந்த அகத்திய பெருமான் கண்ட இடமெல்லாம், காட்சி கொடுத்த இடமெல்லாம் சிவமாய் தெரிய ஆங்காங்கே சிவலிங்க பிரதிஷ்டை செய்து வழிபாடு செய்து வந்தாராம். பல்வேறு புண்ணிய தீர்த்தங்களிலும் நீராடி திருநீறு பூசி ருத்ராட்சம் அணிந்து சிவபூஜா துரந்தரரான அகத்தியர் ஆங்காங்கே சிவலிங்க பிரதிஷ்டை செய்து நித்தியம் சிவபூஜை ஆற்றியபடி எழுந்தருளினார். அதனால்தான் வடக்கே கங்கை ஓடக்கூடிய பகுதிகளிலிருந்து தொடங்கி தெற்கே தாமிரபரணி நதி, அதையும் கடந்து இலங்கை வரையிலும் கூட அகத்திய பெருமான் பிரதிஷ்டை செய்து வழிபட்டதான சிவாலயங்கள் பல ஆயிரம் சிவாலயங்கள் இருக்க பார்க்கிறோம். அதிலும் குறிப்பாக தென்னகத்திலே அந்தந்த ஆலயங்களும் அகத்தீஸ்வரர் என்ற திருநாமத்தோடேயே விளங்க பார்க்கிறோம். இவையெல்லாம் புராண காலத்திலே அகத்திய பெருமான் தெற்கு நோக்கி எழுந்தருளினார் என்ற அந்த நம்பிக்கையை குறித்தே வழங்கப்படுகிறது. தென்திசைக்கு எழுந்தருளிய அகத்திய பெருமான் சிவபெருமான் மொழிந்தருளிய தமிழ் மொழிக்கு இலக்கணம் வகுக்கும்படியாய் பெருமானால் பணிக்கப்படுகிறார். சிவபெருமான் தான் எல்லா கலைகளுக்கும் ஆதி முதல்வராக நம்முடைய வேதகாலம் தொடங்கி இதிகாச புராணங்களெல்லாம் ஒரு சேரச் சொல்லும் கருத்து. பெருமானிடமிருந்துதான் இசை, நாடகம், நாட்டியம் என்று எல்லா கலைகளும் தோன்றின. இந்த கலைகளுக்கெல்லாம் அடிப்படையாக இருக்கக்கூடிய மொழிகளுக்குள்ளே இரண்டு மூத்த மொழிகளான Tamil மொழியும் வடமொழியும் இரண்டும் சிவபெருமானிடமிருந்தே தோன்றின. பெருமான் தன் கையிலே கொண்டிருக்கும் துடி என்றழைக்கப்படும் அந்த இசைக்கருவியின் ஒரு முகத்தால் வடமொழி அட்சரங்கள் 51ஐயும் மற்றொரு பக்கத்தாலே தமிழ்மொழி எழுத்துக்கள் உயிர் 12 மெய் 18 என்று 30 எழுத்துக்களையும் பிறப்பித்துக் கொடுத்தார் என்று சொல்லப்படுகிறது. அப்படி தோன்றிய அந்த எழுத்துக்களை முருகப்பெருமானுக்கு உபதேசம் செய்து வைத்து முருகப்பெருமானடியே அந்த தமிழ்மொழியின் சிறப்பை உணர்ந்து கொண்ட அகத்திய பெருமான் தமிழாய்ந்து அதற்கொரு இலக்கணம் சமைத்தார் என்றும் அந்த நூலுக்கு அகத்தியம் என்று பெயரிடப்பட்டிருப்பதையும் வரலாற்று தரவுகள் மூலமாக நாம் அறிந்து கொள்ளுகிறோம். இதேபோல் பாணினி என்றழைக்கப்படும் ஒரு பெரும் சிவபக்தரை கொண்டு வடமொழிக்கு இலக்கணம் வகுத்தார் என்று சொல்லப்படுகிறது. ஆக பாரத தேசத்தின் தொன்மை மொழிகளாய் தேவமொழிகளாய் கருதப்படும் தமிழும் வடமொழியும் இரண்டும் சிவபெருமானிடத்தே இருந்தே தோன்ற அவருடைய அடியார்களான இருவரை கொண்டே இந்த மொழிக்கு இலக்கணமும் வகுக்கப்பட்டிருக்கிறது. இப்படி மொழிக்கு இலக்கணமாய்ந்து செய்து கொடுத்த அகத்திய பெருமான் மதுரையம்பதிக்கு வந்து அங்கே கதம்பவனத்தின் நடுவே இருந்த மூலலிங்கமாய் காட்சி தந்த சோமசுந்தர பெருமானை வழிபட்டு அந்த பெருமானை வழிபடும் மரபை அங்கிருந்து தோற்றுவித்து இந்திரனும் ஐராவத யானையும் கூட அந்த பெருமானை வணங்கி சாப நீங்கி தம்முடைய நிலையடையும்படியாக உபதேசித்தருளினார்.
சோமசுந்தர பெருமானை அகத்திய பெருமான் வழிபட்டு மதுரையிலே பாண்டிய சாம்ராஜ்யம் மீண்டும் தழைக்கும்படியாகச் செய்தார். அதனால்தான் பாண்டிய பேரரசு அவர்களுடைய பல செப்பு பட்டயங்களிலும் தங்கள் குலகுருவாக அகத்திய பெருமானையே முன்னிறுத்துகிறார்கள். இப்படி புராண காலம் தொடங்கி வரலாறு நெடுகவும் அகத்திய பெருமானுடைய தொடர்பில்லாது தமிழக வரலாறே இல்லை என்று சொல்லலாம்படியாய் அமைந்திருக்கிறது. தமிழர்களின் தனிப்பெரும் சொத்தாய் விளங்கும் ஐம்பெருங்காப்பியங்களுக்குள்ளே சிலப்பதிகாரம், மணிமேகலையாகிற இரட்டை காப்பியங்களும் அகத்திய பெருமானை பற்றிய பல்வேறு குறிப்புகளை வழங்குகின்றன. அகத்திய பெருமானுக்கு அப்சரஸ்திரீயான ஊர்வசியினுடைய சம்பந்தம் அவருடைய பிறப்பளவிலே தொடர்புபடுத்தப்பட்டிருப்பதாலே இசை, நாட்டியம், நாடகம் முதலிய நுண்கலைகளிலும் அவர் சிறந்து விளங்கினார். நிகழ்த்து கலைகளுக்கு அவர் இலக்கணம் வகுத்தார் என்று தமிழகத்தில் மட்டுமல்லாது தெற்காசிய நாடுகள் பலவற்றிலும் நாட்டியக் கலையோடு அகத்திய பெருமான் தொடர்புபடுத்தப்பட்டு நாட்டியமாடும் அரங்கிலே அகத்திய பெருமான் எழுந்தருளியிருப்பதாக பாவித்து அவருக்கு வழிபாடு செய்து நாட்டியமாடும் மரபை வைத்திருக்கிறார்கள். அதேபோல் சித்த மருத்துவத்திலும் மருத்துவ சுவடிகள் பலவற்றை இயற்றியதோடும் அகத்திய பெருமான் தொடர்புபடுத்தப்படுகிறார். வானவியல் சாத்திரங்களையெல்லாம் உற்றுணர்ந்து ஜோதிடம், கணக்கு, வணிகம் என்று பலதரப்பட்ட மற்றைய சாத்திரங்களுக்கும் அடித்தளம் அமைத்த சிறப்பு அகத்திய பெருமானுக்கு உண்டு. தமிழகம் மட்டுமல்லாது வடக்கே இருந்து தெற்கே வரையிலும் பாரத தேசத்தையும் அதனுடைய நீட்சியாக பாரத பண்பாடு வழக்கத்தில் இருந்த தெற்காசிய நாடுகள் எங்கிலும் அகத்திய பெருமானுக்கு பல்வேறு ராஜ்ய சாம்ராஜ்யங்கள் எல்லாம் அவரை வணங்கி வழிபட்டு அவரவர்கள் நாட்டிலே அவருக்கு திருக்கோயில்கள் எடுப்பிட்டு திருமேனிகள் பிரதிஷ்டை செய்து வழிபாடு செய்திருக்கிறார்கள். அகத்தியரோடு தொடர்பு பல்வேறு ராஜ பாரம்பரியத்தில் வந்தவர்களுக்கும் அரச குடும்பத்திற்கும் இருப்பதை இலங்கை தொடக்கமாக கெமேர் ராஜாங்கமாக சொல்லப்படும் கம்போடியா முதலிய பல நாடுகளோடும் தொடர்புபடுத்தி பார்க்கலாம். அந்த விதத்தில் பாரத தேச பண்பாட்டை ஒருங்கிணைக்கும் உன்னத தத்துவமாக அதனுடைய வெளிப்பாடாக அகத்திய பெருமானை பார்க்கிறோம். பரம சிவபக்தரான இவர் இன்றும் பொதிகைமலை சாரலிலே இருந்து அங்கே TAMIL வளர்த்து வருகிறார் என்றும் தொல்காப்பியர் முதலியவர்களுக்கு இவரே உபதேசம் செய்து வைத்தார் என்பதும் வரலாற்று தரவுகளோடு இலக்கிய சான்றுகளோடு நமக்கு கிடைக்கப் பெறுகிறது. இத்தனை சிறப்புமிக்க தவமுனிவர்களுக்குள் தலையாயவராய் கருதப்படும் அகத்திய பெருமான் குறித்து வரலாற்று புராண செய்திகளை இன்றைய நிகழ்ச்சியிலே பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் ஒரு கதையோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.